أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
ஹஜ்ஜத்துல் விதா அழைப்பு பணிகள் நிறைவுற்றன. இறைத்தூது உலகின் முன் வைக்கப்பட்டது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர வேறு இறைவன் இல்லை, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய தூதராக இருக்கின்றார்கள் என்ற அஸ்திவாரத்தின் மீது புதிய சமூகம் செம்மையாக அமைந்தது. இந்த தருணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உள்மனம் தாம் உலகில் இருக்கும் காலங்கள் சொற்பமே என்ற மெல்லிய ஒளிக்கீற்றை ஒலித்துக் கொண்டிருந்தது. ஆம், அவ்வாறுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு யமன் தேசத்துக்கு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பும்போது கூறிய பொன்மொழிகள் ஞாபகம் இருக்கலாம். அநேகமாக இந்த ஆண்டிற்கு பின் என்னை சந்திக்க மாட்டாய் முஆதே, இந்த பள்ளிக்கும் எனது மண்ணறைக்கும் அருகில்தான் நீ செல்வாய். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த சொற்களால் நபி அவர்களை நாம் பிரியப் போகிறோம் என்ற வருத்தத்தால் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு கண் கலங்கினார்கள். அல்லாஹ் தனது தூதருக்கு அவர்கள் செய்த அழைப்பு பணியின் பலன்களை காட்ட நாடினான். இந்த அழைப்பு பணிக்காகவே இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பல வகை சிரமங்களை சகித்தார்கள். மக்காவிலும் அதன் ஓரங்களிலும் வாழ்கின்ற அரபிய வம்சங்களும் அதன் முக்கிய பிரமுகர்களும் ஒன்று சேர்ந்து இஸ்லாமிய மார்க்க சட்ட திட்டங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமானிதத்தை நிறைவேற்றினார்கள். தூதுத்துவத்தை முழுமையாக எடுத்துச் சொன்னார்கள். சமுதாயத்திற்கு நன்மையை விரும்பினார்கள் என்ற வாக்கை மக்களிடமிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்க வேண்டும் என்றும் அல்லாஹ் விரும்பினான். அல்லாஹுவின் இந்த விருப்பத்திற்கு ஏற்பவே கண்ணியமிக்க ஹஜ்ஜை நிறைவேற்ற மக்கா செல்லவிருக்கிறேன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்தார்கள். இதனை கேட்ட மக்கள் பல திசைகளிலிருந்தும் மதினா வந்தடைந்தார்கள். துல் காதா முடிய ஐந்து நாட்கள் இருக்கும்போது சனிக்கிழமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணம் மேற்கொண்டார்கள். ஆதாரம் சஹீஹ் முஸ்லிம், ஃபத்ஹுல் பாரி. தலையில் எண்ணெய் தடவி தலைவாரி கீழாடையாக கைலியையும் மேலாடையாக போர்வையையும் அணிந்து கொண்டு தனது ஒட்டக பிராணிக்கு மாலை அணிவித்தார்கள். லுஹுர் தொழுகைக்கு பிறகு புறப்பட்டு அசுர் தொழுகைக்கு முன்பாக துல் ஹுலைஃபா வந்தார்கள். அங்கு அசரை ரெண்டு ரக்காத்தாக தொழுதுவிட்டு அங்கே அன்று முழுவதும் தங்கி மறுநாள் காலை சுபுகு தொழுத பின்பு தமது தோழர்களை பார்த்து, அந்த பரக்கத் அருள்வளம் பொருந்திய பள்ளத்தாக்கில் தொழுது ஹஜ்ஜுடன் சேர்த்து உம்ரா என கூறுங்கள் என என்னுடைய இறைவனிடமிருந்து வந்த ஒருவர் இன்றிரவு கூறிவிட்டு சென்றார் என்று அறிவித்தார்கள். ஆதாரம் ஸஹீஹுல் புகாரி. லுஹர் தொழுகைக்கு முன்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஹ்ராமுக்காக குளித்துக் கொண்டார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தங்கள் கரங்களால் கஸ்தூரி கலந்த ஒரு நறுமணத்தையும் தரீரா என்ற நறுமணத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களின் உடலிலும் தலையிலும் தடவினார்கள். அந்த நறுமணத்தின் மினுமினுப்பு நபி அவர்களின் தலை வகிடுகளிலும் தாடியிலும் காணப்பட்டது. அந்த நறுமணத்தை அவர்கள் அகற்றவில்லை. பின்னர் வேறொரு கைலியையும் போர்வையினையும் அணிந்து கொண்டு லுஹரை ரெண்டு ரக்காத்தாக தொழுதார்கள். தொழுத இடத்திலிருந்தே ஹஜ் உம்ரா ரெண்டையும் சேர்த்து நிறைவேற்றுவதாக நீயத் எண்ணம் செய்து கொண்டு தல்பியா கூறினார்கள். தொழுகை முடித்து வெளியேறி கஸ்வா ஒட்டகத்தின் மீதேறி மீண்டும் தல்பியா கூறினார்கள். பாலை வனங்களில் செல்லும் இடமெல்லாம் தல்பியா கூறினார்கள். இவ்வாறு கடந்து வந்து மக்கா அருகில் தூத்துவா என்ற இடத்தில் தங்கினார்கள். அங்கு சுபுஹ் தொழுகையை முடித்து கொண்டு குளித்துவிட்டு மக்கா நோக்கி புறப்பட்டார்கள். அது ஹிஜ்ரி பத்து துல்ஹஜ் பிறை நான்கு ஞாயிறு காலை நேரமாகும். ஆக பயணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எட்டு நாட்கள் கழித்தார்கள். சங்கைமிக்க காபா வந்தபோது தவாப் செய்துவிட்டு சஃபா மர்வாவில் சயி செய்தார்கள். ஆனால் இஹ்ராமை களையவில்லை. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்ராவையும் ஹஜ்ஜையும் சேர்த்து நிறைவேற்றுவதற்காக தங்களுடன் குர்பானி பிராணியையும் அழைத்து வந்திருந்தார்கள். தவாஃபையும் சையையும் முடித்து கொண்டு காபாவிலிருந்து புறப்பட்டு மக்காவின் மேட்டுப் பகுதியில் உள்ள ஹஜ்ஜூன் என்ற இடத்தில் தங்கினார்கள். தவாப் செய்வதற்காக மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபா வரவில்லை. பிற எட்டு வரை அங்கேயே தங்கிவிட்டார்கள். தன்னுடன் குர்பானி பிராணியை கொண்டு வராத தோழர்களை உம்ரா முடித்துக்கொண்டு இஹ்ராமிலிருந்து வெளியேறும்படி உத்தரவிட்டார்கள். அதற்கு தோழர்கள் தயங்கினார்கள். அதை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் மீண்டும் ஒரு முறை இது போன்ற பயணத்தை நாடினால் என்னுடன் குர்பானி பிராணியை கொண்டு வரமாட்டேன். என்னுடன் இப்போது குர்பானி பிராணி இல்லை என்றால் நானும் இஹ்ராமை களைந்திருப்பேன் என்று கூறினார்கள். இதற்கு முன் என்றுமே இருந்திராத அளவிற்கு மாபெரும் கூட்டத்தால் அன்று சங்கைமிகு மக்காவின் புனித பள்ளிவாசல் நிரம்பி வழிந்தது. அங்கு கூடியிருந்தோரின் உள்ளச்சமும் வணக்க வழிபாடுகளும் அவர்களின் ஆன்மீக உணர்வுகள் முழுமை அடைந்திருந்ததை வெளிப்படுத்திக் கொண்டிருந்தன. அதுதான் ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு ஹஜ் கடமையை நிறைவேற்றக் கூடியிருந்த மாபெரும் கூட்டத்தின் யதார்த்த நிலையாகும். அரபுலகம் முழுவதிலும் இருந்து சுமார் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் அங்கே குழுமியிருந்தார்கள். இறைத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு வந்திருந்த அனைவரையும் துல்ஹஜ் பிற எட்டின் நடுப்பகலுக்கு பிறகு மக்காவிலிருந்து மினாவிற்கு அழைத்துச் சென்றார்கள். அங்கு லுஹர், அசர், மஹ்ரிப், இஷா, சுபுஹ் ஆகிய தொழுகைகளை முடித்துவிட்டு சூரிய உதயத்திற்கு பிறகு தோழர்களுடன் அரஃபா நோக்கி புறப்பட்டார்கள். அங்கு நமீரா பள்ளத்தாக்கில் நபியவர்களுக்காக கூடாரம் அமைக்கப்பட்டிருந்தது. அதில் சூரியன் உச்சி பொழுதை கடக்கும் வரை தங்கியிருந்தார்கள். அதன் பிறகு தமது கஸ்வா ஒட்டகத்தை தயார்படுத்த கூறி அதில் பயணித்து பத்னுல் வாதி என்னும் பகுதிக்கு வந்தார்கள். அமைதி காத்த நிலையில் அந்த மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தபடி நிற்க, அதே இடத்தில் தமது ஒட்டகத்தின் மீதமர்ந்தபடி நபி அவர்கள் ஒரு சொற்பொழிவு ஆற்றினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போது ஆற்றிய அந்த சொற்பொழிவே நபி அவர்களின் இறுதி பேருரை என்பதாக இன்று அறியப்படுகிறது. கூட்டம் பிரமாண்டமாக இருந்ததால் நபி அவர்களின் சொற்பொழிவு அனைவரின் செவிகளுக்கும் சென்றடைவது சாத்தியமில்லை என்ற நிலை உருவானது. எனவே அங்கிருந்தோரிலேயே மிக உரத்த குரல் கொண்டிருந்த ரபியா இப்னு உமையா இப்னு கலஃபை அழைத்து தமது பேச்சை எல்லோரும் செவியுறும் விதமாக ஒவ்வொரு வாக்கியமாய் திரும்பச் சொல்லுமாறு பணித்தார்கள். ஆதாரம் அல் பிதாயா இப்னு கசீர். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசத் தொடங்கினார்கள். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹுவிற்கே. அவனையே நாம் புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவி தேடுகிறோம், அவனிடமே நாம் பாவ மன்னிப்பு கோருகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹுவிடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுவானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழியில் செலுத்துபவர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். ஓ மக்களே, என் பேச்சை கவனமாக கேளுங்கள். இந்த ஆண்டிற்கு பிறகு மீண்டும் உங்களை இந்த இடத்தில் சந்திப்பேனா என்பது எனக்கு தெரியாது. மக்களே, உங்களது இறைவன் ஒருவனே, உங்களது தந்தையும் ஒருவரே. அறிந்து கொள்ளுங்கள், எந்த ஓர் அரபிக்கும் ஒரு அரபி அல்லாதவரை விடவோ, எந்த ஓர் அரபி அல்லாதவருக்கும் ஒரு அரபியை விடவோ எந்த மேன்மையும் சிறப்பும் இல்லை. எந்த ஒரு வெள்ளையருக்கும் ஒரு கருப்பரை விடவோ, எந்த கருப்பருக்கும் ஒரு வெள்ளையரை விடவோ எந்த மேன்மையும் சிறப்பும் இல்லை. இரையச்சம் மட்டுமே ஒருவரின் மேன்மையை நிர்ணயிக்கும். நிச்சயமாக அல்லாஹுவிடத்தில் உங்களில் மிகச் சிறந்தவர் உங்களில் அதிகம் இரையச்சம் உள்ளவர்தான். ஓ மக்களே, அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். கருப்பு நிற அபிசீனிய அடிமை ஒருவர் உங்களுக்கு தலைவராக ஆக்கப்பட்டாலும் அவர் அல்லாஹுவின் நூலை கொண்டு உங்களை வழிநடத்தி அதை உங்களுக்கிடையில் நிலைநிறுத்தும் காலமெல்லாம் அவரது சொல்லை கேட்டு நடங்கள், அவருக்கு கீழ்ப்படியுங்கள். ஓ மக்களே, இந்த துல்ஹஜ் மாதமும் இந்த துல்ஹஜ் ஒன்பதாம் நாளும் இந்த மக்காமா நகரமும் எவ்வளவு புனிதமானவையோ அப்படியே உங்களது உயிர்களும் உங்கள் உடைமைகளும் உங்கள் மானம் மரியாதைகளும் உங்களுக்கு புனிதமானவை. அறிந்து கொள்ளுங்கள், எனக்கு பிறகு ஒருவர் மற்றவரின் கழுத்தை வெட்டி மாய்த்து கொள்ளும் வழிகெட்டவர்களாய் நிராகரிப்பாளர்களாய் மாறிவிடாதீர்கள். உங்களது இறைவனை நீங்கள் சந்திக்கும் வரை இப்படியே வாழுங்கள். நீங்கள் அனைவரும் தவறாமல் அல்லாஹுவின் முன்னிலையில் ஆஜராகப் போகிறீர்கள். அப்போது அல்லாஹ் உங்களது செயல்களை பற்றி விசாரிப்பான். நான் மார்க்கத்தை உங்களுக்கு எடுத்துரைத்து விட்டேன். உங்களில் எவராவது மற்றவருடைய பொருளின் மீது பொறுப்பேற்றிருந்தால் அதை அவர் உரிய முறையில் அதன் உரிமையாளரிடம் ஒப்படைத்து விடட்டும். ஓ மக்களே, முஸ்லிம்கள் அனைவரும் சகோதரர்கள். உங்கள் அடிமைகள் விஷயத்தில் பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ளுங்கள். அவர்களை நன்றாக பராமரியுங்கள். நீங்கள் உண்பதையே அவர்களுக்கும் உண்ணக் கொடுங்கள். நீங்கள் உடுத்துவதையே அவர்களுக்கும் உடுத்தச் செய்யுங்கள்.
ஓ குறைஷிகளே, நாளை மறுமைக்கான தயாரிப்புடன் மக்கள் வரும்போது நீங்கள் உங்கள் பிடரிகளின் மீது உலகச் சுமைகளை சுமந்து கொண்டு வந்து விடாதீர்கள். அப்போது அல்லாஹுவின் புறத்திலிருந்து நான் எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு பலன் அளித்திட முடியாது. அறியாமை காலத்தின் அனைத்து விவகாரங்களும் என் பாதங்களுக்கு கீழே புதைக்கப்பட்டு விட்டன. அறியாமை காலத்தில் நிகழ்ந்துவிட்ட உயிர் கொலைகளுக்கு பழி வாங்குதல்கள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டு விட்டன. முதலாவதாக நம்மிடையே நடைபெற்ற கொலைகளில் ரபியா இப்னு ஹாரிஸின் மகன் கொலை செய்யப்பட்டதற்கான பழி வாங்கலை நான் தள்ளுபடி செய்கிறேன். அவன் பனு சாது குலத்தாரிடம் பால்குடி பாலகனாக இருந்து வந்தான். அவனை ஹுதைல் குலத்தார் கொன்றுவிட்டார்கள். அறியாமை காலத்தில் இருந்த வட்டியும் என் பாதங்களுக்கு கீழே புதைக்கப்படுகிறது. ஆனால் உங்கள் அசல் தொகை உங்களுக்கே உரியது. நீங்களும் அநீதி இழைக்கக்கூடாது, உங்களுக்கும் அநீதி இழைக்கப்படக்கூடாது. முதலாவதாக நம்மவர் கொடுத்திருந்த வட்டிகளில் அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிபுக்குரிய வட்டியை நான் தள்ளுபடி செய்கிறேன். அவரது வட்டி அனைத்தும் அசலுடன் தள்ளுபடி செய்யப்படுகின்றன. ஓ மக்களே, ஒவ்வொருவருக்கும் சொத்தில் அவரவரின் உரிமைகளை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். இனி எவரும் தமது எந்த வாரிசுக்கும் உயில் எழுதக்கூடாது. அறிந்து கொள்ளுங்கள், குழந்தை விரிப்புக்கே சொந்தமானது. அதாவது அனுமதிக்கப்பட்ட திருமண உறவுடன் இருக்கும் கணவனுக்கே குழந்தை உரியதாகும். மணமுடித்துக் கொண்ட பிறகும் விபச்சாரம் செய்பவர் கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும். எவர் தம் தந்தை அல்லாதவரை தம்முடைய தந்தையாக அழைக்கிறாரோ, எவர் தம் எஜமானர் அல்லாதவருடன் தம்மை இணைத்துக் கொள்கிறாரோ, அவர்கள் மீது அல்லாஹுடைய வானவர்களுடைய இன்னும் மக்கள் அனைவருடைய சாபமும் உண்டாகட்டும். அவர்களின் கடமையான உபரியான எந்த வணக்கமும் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒரு பெண் தமது கணவரின் வீட்டிலிருந்து அவரது அனுமதியின்றி எதையும் செலவு செய்யக்கூடாது. அப்போது உணவையுமா என்று கேட்கப்பட்டது. அதற்கு நபி அவர்கள், ஆம், அதுதான் நமது செல்வங்களில் மிகச் சிறந்தது என்றார்கள். இரவலாக வாங்கப்பட்ட பொருட்கள் உரியவரிடமே ஒப்படைக்கப்பட வேண்டும். பாலை கொண்டு பயன்பெற கொடுக்கப்பட்ட கால்நடைகள் அவற்றின் பயன்பாடு தீர்ந்தவுடன் அவற்றின் உரிமையாளரிடமே திருப்பிக் கொடுக்கப்பட வேண்டும். கடன்கள் நிறைவேற்றப்பட வேண்டும். இழப்பீடுகளை நிறைவேற்ற தலைவனே பொறுப்பாளன். மக்களே, கவனியுங்கள், பெண்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அவர்களுக்கு நன்மையே நாடுங்கள். அவர்கள் உங்களுக்கு கட்டுப்பட்டவர்கள். அல்லாஹுடைய அமானிதமாக அவர்களை நீங்கள் பெற்றுள்ளீர்கள். எப்படி உங்கள் மனைவியர் மீது உங்களுக்கு உரிமைகள் இருக்கின்றனவோ அதேபோல் உங்கள் மனைவியருக்கும் உங்கள் மீது உரிமைகள் இருக்கின்றன. அவர்களுக்குரிய கடமை என்னவென்றால், நீங்கள் எவரை விரும்ப மாட்டீர்களோ அவரை அவர்கள் உங்கள் வீட்டுக்குள் அனுமதிக்காமல் இருக்கட்டும். இன்னும் மானக்கேடான செயலை செய்யாமல் இருக்கட்டும். அவர்கள் குற்றம் புரிந்தால் அவர்களை தண்டிக்கிற உரிமையும் உங்களுக்கு உண்டு. அதாவது அவர்களை படுக்கையிலிருந்து ஒதுக்குங்கள், லேசாக காயம் படாதபடி அடியுங்கள். அவர்கள் தவறிலிருந்து விலகிக் கொண்டால் அவர்களுக்கு ஒழுங்கான முறையில் உணவும் உடையும் வழங்குங்கள். அவர்களுக்கு நன்மையே நாடுங்கள். அவர்கள் உங்களிடம் உங்களின் உதவியாளர்களாகவும் உங்களை சார்ந்தவர்களாகவும் இருக்கிறார்கள். நீங்கள் அவர்களிடமிருந்து அதை ஆகுமான முறையில் சுகம் அனுபவிப்பதை தவிர வேறு எதையும் உரிமையாக்கிக் கொள்ள மாட்டீர்கள். மேலும் நினைவில் நிறுத்திக் கொள்ளுங்கள், அல்லாஹுவின் பெயரை முன்மொழிந்தே நீங்கள் அவர்களுடன் மன வாழ்க்கை மேற்கொண்டுள்ளீர்கள். மக்களே, சிந்தித்து புரிந்து கொள்ளுங்கள். எனது பேச்சை கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். நான் எனது பிரச்சாரத்தை உங்களுக்கு எடுத்துரைத்து விட்டேன். உங்களிடையே அல்லாஹுவின் நூலையும் அவனுடைய தூதரின் வழிமுறையையும் விட்டுச் செல்கிறேன். நீங்கள் அவற்றை பின்பற்றினால் ஒருபோதும் வழிகெட மாட்டீர்கள். மக்களே, உங்களது இந்த நகரத்தில் தான் வணங்கப்படுவதை பற்றி ஷைத்தான் நம்பிக்கை இழந்து விட்டான். ஆனாலும் அவன் மகிழ்ச்சியுறும் விதமாய் நீங்கள் அற்பமாக கருதும் சில விஷயங்களில் அவனுக்கு கீழ்ப்படிவீர்கள். ஆகவே உங்களது மார்க்க விஷயத்தில் அவனிடம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். இன்னும் மகா பொய்யன் தஜ்ஜாலை பற்றியும் உங்களுக்கு எச்சரிக்கிறேன். அல்லாஹ் அனுப்பிய எந்த இறை தூதரும் அவனை பற்றி தம் சமூகத்தாரை எச்சரிக்காமல் இருந்ததில்லை. இறை தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தம் சமூகத்தினருக்கு அவனை பற்றி எச்சரித்தார்கள். அவர்களுக்கு பின்னால் வருகை தந்த இறை தூதர்களும் எச்சரித்தார்கள். மேலும் என் சமுதாயத்தினரான உங்களிடையேதான் இறுதி காலத்தில் அவன் தோன்றுவான். அவனது அடையாள தன்மைகளில் ஏதேனும் சில உங்களுக்கு புலப்படாமல் போனாலும் நிச்சயமாக உங்களுடைய இறைவன் உங்களுக்கு தெரியாதவன் அல்லன் என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். இதை மூன்று முறை கூறினார்கள். உங்கள் இறைவன் ஒற்றை கண்ணன் அல்லன். ஆகவே தஜ்ஜாலோ வலது கண் குருடானவன். அவனது கண் ஒரே குலையில் துருத்தி கொண்டிருக்கும் திராட்சை போன்று இருக்கும். மாதத்தின் நாட்களை தன் இஷ்டப்படி முன் பின்னாக்குவதெல்லாம் இறை நிராகரிப்பை அதிகரிக்கும் செயலாகும். இதனால் நிராகரிப்பவர்கள்தான் வழிகெடுக்கப்படுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் தங்கள் இஷ்டப்படி மாதங்களை முன்பின்னாக்கி ஓர் ஆண்டில் அந்த மாதங்களில் போர் புரிவதை ஆகுமாக்கிக் கொள்கிறார்கள். மற்றோர் ஆண்டில் அதே மாதங்களில் போர் புரிவது கூடாது என்று தடுத்து விடுகிறார்கள். இவ்வாறு அவர்கள் செய்வதன் நோக்கமெல்லாம் தாங்கள் தடுத்திருக்கும் மாதங்களின் எண்ணிக்கையை அல்லாஹ் தடுத்திருக்கும் மாதங்களின் எண்ணிக்கைக்கு சரியாக்கி அல்லாஹ் தடுத்திருக்கும் மாதங்களையும் தாங்கள் ஆகுமாக்கிக் கொள்வதற்காகத்தான். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக காலம் வானங்களையும் பூமியையும் அல்லாஹ் படைத்த அன்றிருந்த அதன் அமைப்பை போன்றே இப்போதும் சுற்றி வருகின்றது. அல்லாஹுவிடத்தில் மாதங்களின் எண்ணிக்கை பன்னிரண்டாகும். இப்படித்தான் வானங்களையும் பூமியையும் அல்லாஹ் படைத்த அன்று அவனது புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவற்றில் நான்கு மாதங்கள் சங்கைக்குரியன, மூன்று தொடர்ந்து வருபவை. அவை துல் காதா, துல் ஹஜ், முஹர்ரம். நான்காவது ஜுமாதல் ஊலாவிற்கும் ஷாபானிற்கும் இடையில் உள்ள ரஜப் ஆகும். ஒவ்வொரு முஸ்லிமும் மற்ற முஸ்லிமுக்கு சகோதரர் ஆவார். முஸ்லிம்கள் அனைவரும் சகோதரர்களே. ஒரு முஸ்லிமின் பொருள் பிறருக்கு அறவே ஆகுமானதல்ல, மனமுவந்து கொடுத்தாலே தவிர. உங்களுக்குள் நீங்கள் அநீதம் இழைத்துக் கொள்ளாதீர்கள். ஓ மக்களே, உங்கள் இறைவனையே வணங்குங்கள். உங்கள் இறைவனுக்கே பயந்து கொள்ளுங்கள். கடமையான ஐவேளை தொழுகைகளையும் தவறாது பேணுங்கள். ரமலானில் நோன்பு நோற்று வாருங்கள். விருப்பமுடன் ஜக்காத்து கொடுத்து வாருங்கள். அல்லாஹுவின் இல்லத்தை ஹஜ் செய்யுங்கள். உங்களில் அதிகாரம் உடையோருக்கு கட்டுப்பட்டு நடங்கள். நீங்கள் சொர்க்கம் செல்வீர்கள். ஒருவர் குற்றம் செய்தால் அதற்கான தண்டனை அவருக்கே கொடுக்கப்படும். மகனுடைய குற்றத்திற்காக தந்தையோ தந்தையின் குற்றத்திற்காக மகனோ தண்டிக்கப்பட மாட்டார். ஒவ்வொரு இறைத்தூதரின் பிரார்த்தனையும் இந்த உலகிலேயே முடிந்துவிட்டன.
என் பிரார்த்தனையை தவிர நான் அதை மறுமை நாளுக்காக என் இறைவனிடம் சேமித்து வைத்திருக்கிறேன். அறிந்து கொள்ளுங்கள், மறுமை நாளில் இறை தூதர்கள் தங்களது சமுதாயத்தினர் அதிகமாக இருப்பதைக் கொண்டு மகிழ்ச்சி அடைவார்கள். அப்போது என்னை நீங்கள் கேவலப்படுத்தி விடாதீர்கள். நான் உங்களுக்காக கௌசர் நீர் தடாகத்திற்கு அருகில் உட்கார்ந்திருப்பேன். மக்களே, எனக்கு பின் எந்த ஒரு இறை தூதரும் இல்லை, உங்களுக்கு பின் எந்த ஒரு சமுதாயமும் இல்லை. இங்கு வந்திருப்பவர்கள் வராதவர்களுக்கு இந்த மார்க்கத்தை எடுத்துச் சொல்லட்டும். விஷயம் சென்று சேருபவர்களில் சிலர் நேரடியாக கேட்பவரை விட நன்கு ஆராயும் தன்மை உடையவராக இருக்கலாம். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை நோக்கி, மறுமை நாளில் உங்களிடம் என்னை பற்றி விசாரிக்கப்படும் போது நீங்கள் என்ன சொல்வீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அந்த மக்கள், நீங்கள் மார்க்க போதனைகள் அனைத்தையும் எங்களிடம் தெரிவித்து விட்டீர்கள், உங்களது தூதுத்துவ பொறுப்பை நீங்கள் நிறைவேற்றி விட்டீர்கள், சமுதாயத்திற்கு நன்மையை நாடினீர்கள் என நாங்கள் சாட்சியம் அளிப்போம் என்றார்கள். உடனே அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது ஆட்காட்டி விரலை வானை நோக்கி உயர்த்தி சைகை செய்துவிட்டு அதை மக்களை நோக்கி தாழ்த்தி, இறைவா இதற்கு நீயே சாட்சி, இறைவா இதற்கு நீயே சாட்சி, இறைவா இதற்கு நீயே சாட்சி என்று கூறி தங்களது உரையை நிறைவு செய்தார்கள். இவ்வாறு அவர்கள் கூறிய அதே இடத்தில் அல்லாஹ் பின்வரும் வசனத்தை இறக்கி அருளினான். இன்றைய தினம் உங்களுக்காக உங்களுடைய மார்க்கத்தை முழுமையாக்கிவிட்டேன். மேலும் நான் உங்கள் மீது என் அருட்கொடையை பூர்த்தியாக்கிவிட்டேன். இன்னும் உங்களுக்காக நான் இஸ்லாமை மார்க்கமாக தேர்ந்தெடுத்துக் கொண்டேன், அங்கீகரித்துக் கொண்டேன். அல் குர்ஆன் அத்தியாயம் ஐந்து வசனம் மூன்று. இந்த இறுதி பேருரை முழுவதும் ஆதாரப்பூர்வமான நபிமொழி தொகுப்புகளிலிருந்து திரட்டப்பட்டதாகும். இதற்கான முழுமையான ஆதார விவரங்களை அறிய விரும்புவோர் நாம் வெளியிட்டிருக்கிற இறுதி பேருரை என்ற தனி நூலை புரட்டி பார்க்கவும். இந்த மேற்கண்ட வசனத்தை கேட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு கண் கலங்கினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உமரே, நீங்கள் அழுவதற்கு காரணம் என்ன என்று வினவினார்கள். அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் மார்க்கத்தை அதிகம் அதிகம் தெரிந்து கொண்டே வந்தோம். இப்போது மார்க்கம் முழுமையாக்கப்பட்டு விட்டது. முழுமையான ஒன்று மீண்டும் குறைய ஆரம்பித்து விடுமே என்று எண்ணி நான் அழுகிறேன் என உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் உண்மைதான் கூறினீர்கள் என்றார்கள். ஆதாரம் இப்னு கசீர், இப்னு ஜரீர், இப்னு அபி ஷைபா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கட்டளைக்கிணங்க பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பாங்கு கூறி பிறகு காமத் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு முதலில் லுஹரை தொழ வைத்தார்கள். பின்பு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு காமத் கூற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அசர் தொழுகையை தொழ வைத்தார்கள். இந்த இரண்டிற்கும் இடையில் நபி அவர்கள் எந்த தொழுகையையும் தொழவில்லை. பின்பு தங்களது வாகனத்தில் ஏறி தான் தங்கியிருந்த இடத்திற்கு வந்தார்கள்.
அங்கு தங்களது ஒட்டகத்தின் வயிற்றுப் பகுதியை ஜபலுர் ரஹ்மாவை நோக்கிய பாறைகளின் பக்கமாக ஆக்கிக் கொண்டு நடந்து செல்லும் மக்களை தனக்கு முன்பக்கமாக ஆக்கிக் கொண்டு கிப்லாவை முன்னோக்கியவர்களாக சூரியன் மறையும் வரை ஒட்டகத்தின் மேல் அதே இடத்தில் இருந்தார்கள். சூரிய வட்டம் மறைந்தவுடன் உசாமாவை தங்களது வாகனத்தின் பின்பக்கத்தில் வைத்துக் கொண்டு முஜ்தலிபாவுக்கு அழைத்துச் சென்றார்கள். அங்கு மஹ்ரிப் இஷா ரெண்டையும் ஒரு அதான் ரெண்டு காமத் கூறி தொழுதார்கள். ரெண்டு தொழுகைகளுக்கு மத்தியில் எந்த தஸ்பீகும் செய்யவில்லை. பிறகு காலை வரை ஓய்வெடுத்தார்கள். ஃபஜ்ர் நேரமானவுடன் பாங்கு காமத் கூறி காலை தொழுகையை நிறைவேற்றினார்கள். பின் மஷ் அருள் ஹரமுக்கு ஒட்டகத்தில் வந்து சேர்ந்தார்கள். அங்கு கிப்லாவை முன்னோக்கி நின்று கொண்டு தக்பீர், தஹ்லீல், தஸ்பீக், துஆ போன்றவற்றில் ஈடுபட்டிருந்தார்கள். சூரியன் உதயத்திற்கு முன் அங்கிருந்து புறப்பட்டு மினா வந்தடைந்தார்கள். அப்போது ஃபதுல் இப்னு அப்பாஸை தங்களுக்கு பின் அமர்த்தியிருந்தார்கள். பத்ர் முஹஸ்ஸிர் என்ற இடம் வந்தபோது சற்று விரைவாகச் சென்றார்கள். அங்கிருந்து நடுப்பாதையில் சென்று முதல் ஜம்ராவை அடைந்தார்கள். அக்காலத்தில் முதல் ஜம்ரா அருகே ஒரு மரம் இருந்தது. அந்த ஜம்ராவுக்கு ஜம்ரத்துல் அகபா, ஜம்ரத்துல் ஊலா என இரு பெயர்கள் உள்ளன. பொடிக்கற்களை எடுத்து பத்னுல் வாதியிலிருந்து ஜம்ராவை நோக்கி எறிந்தார்கள். பிறகு குர்பானி கொடுக்குமிடம் வந்து தங்களது கரத்தால் அறுபத்தி மூன்று ஒட்டகங்களை அறுத்தார்கள். பிறகு கத்திய அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கொடுக்க மீதமுள்ள முப்பத்தி ஏழு ஒட்டகங்களை அலி ரலியல்லாஹு அன்ஹு அறுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலியை தங்களது குர்பானியில் கூட்டாக்கியிருந்தார்கள். ஒவ்வொரு ஒட்டகையிலிருந்து ஒரு சதை துண்டு வீதம் எடுத்து சமைத்து தானும் அலியும் சாப்பிட்டார்கள். ஆணத்தையும் குடித்தார்கள். பிறகு அங்கிருந்து வாகனம் மூலம் காபத்துல்லா வந்தார்கள். அங்கு லுகர் தொழுதுவிட்டு ஜம்ஜம் கிணற்று அருகே வந்தார்கள். அங்கு முத்தலிப் கிளையினர் ஜம்ஜம் கிணற்றிலிருந்து நீர் இறைத்து மக்களுக்கு வழங்கினார்கள். அவர்களை பார்த்து, முத்தலிப் கிளையினரே, நன்றாக நீர் இறைத்து வழங்குங்கள். உங்களுடன் போட்டியிட்டு மக்களும் தண்ணீரை இறைக்க ஆரம்பித்து விட்டால் நீங்கள் பின்னுக்கு தள்ளப்பட்டு விடுவீர்கள் என்ற அச்சம் மட்டும் எனக்கு இல்லாதிருந்தால் நானும் உங்களுடன் சேர்ந்து தண்ணீர் இறைப்பதில் பங்கு பெறுவேன் என்றார்கள். முத்தலிப் கிளையார் ஒரு வாளி தண்ணீரை இறைத்து கொடுக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிலிருந்து குடித்தார்கள். ஆதாரம் சஹீஹ் முஸ்லிம். அன்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முற்பகலில் மக்களுக்கு உரையாற்றினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவேறு கழுதை மீது இருந்தார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்களின் உரையை எடுத்துரைத்துக் கொண்டிருக்க மக்கள் நின்று கொண்டும் அமர்ந்து கொண்டும் செவிமடுத்தார்கள். தங்களது இன்றைய உரையில் நேற்று கூறிய சிலவற்றையும் சேர்த்து கூறினார்கள். ஆதாரம் சுனன் அபு தாவூத். அபுபக்ரா ரலியல்லாஹு அன்ஹு வாயிலாக இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆகியோர் அறிவிக்கின்றார்கள். பிறை பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு உரையாற்றினார்கள். காலம் அல்லாஹ் வானங்கள் பூமியை படைத்த தினத்தின் அமைப்பை போன்றே இருக்கிறது. ஆண்டு பன்னிரண்டு மாதங்கள் கொண்டது. அவற்றில் நன்கு கண்ணியமிக்கது துல் காதா, துல் ஹஜ், முஹர்ரம் என்று தொடர்ந்து வரும் மூன்று மாதங்களும் ஜுமாத்த அல் ஊலா, ஷாபான் ஆகிய இரண்டிற்கும் மத்தியில் உள்ள ரஜப் மாதமும் ஆகும். பிறகு இது எந்த மாதம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க, அல்லாஹும் அவனது தூதரும் நன்கு அறிந்தவர்கள் என்று கூறிவிட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சற்று நேரம் அமைதியாக இருந்ததும் நபி அவர்கள் இதற்கு வேறு பெயர் இடப்போகிறார்களோ என்று எண்ணினோம். இது துல்ஹஜ் மாதம் இல்லையா என்று கேட்க, ஆம், துல்ஹஜ் மாதம்தான் என்றோம். இது எந்த ஊர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். அல்லாஹுவும் அவனது தூதரும் நன்கறிந்தவர்கள் என்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதி காத்தபோது இதற்கு வேறு பெயர் கூறுவார்கள் என எண்ணினோம். இது அந்த ஊர் இல்லையா என்று கேட்க நாங்கள் ஆம், அந்த ஊர்தான் என்று கூறினோம். பின்பு இன்றைய தினம் என்ன நாள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். அல்லாஹுவும் அவனது தூதரும் அறிவார்கள் என்றோம். பிறகு நபி அவர்கள், இது அறுத்து பலியிடும் பத்தாவது தினம்தானே என்றார்கள். நாங்கள் ஆம், பத்தாவது நாள்தான் என்றோம். உங்களது உயிரும் பொருளும் கண்ணியமும் உங்களது இந்த மாதம், இந்த ஊர், இந்த தினத்தை போன்று கண்ணியம் பெற்றதாகும். உங்களுடைய இறைவனை சந்திப்பீர்கள். உங்களது செயல்களை பற்றி உங்களிடம் விசாரணை செய்வான். எனக்கு பின் நீங்கள் ஒருவருக்கொருவர் வெட்டி கொண்டு வழி தவறி விடாதீர்கள். நான் உங்களுக்கு எடுத்துரைத்து விட்டேனா என்று கேட்க குழுமி இருந்தோர் ஆம் என்றார்கள். அல்லாஹுவே, நீயே இதற்கு சாட்சி. செய்தியை கேள்விப்படுபவர்களில் சிலர் நேரடியாக கேட்பவர்களை விட விளக்கமுள்ளவர்களாக இருக்கலாம் என்று கூறினார்கள். ஆதாரம் சஹீஹ் முஸ்லிம், சுனனு திர்மிதி, இப்னு ஹிஷாம், இப்னு ஜரீர். மேலும் பிரசங்கத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒருவர் குற்றம் செய்தால் அந்த குற்றத்தின் தண்டனை அவருக்கே வழங்கப்படும், அவரது உறவினர்களுக்கல்ல. எந்த தந்தையும் தன் பிள்ளைக்கு அநியாயம் செய்ய வேண்டாம், எந்த பிள்ளையும் தன் தந்தைக்கு அநியாயம் செய்ய வேண்டாம். தந்தையின் குற்றத்திற்காக பிள்ளையோ அல்லது பிள்ளையின் குற்றத்திற்காக தந்தையோ தண்டிக்கப்பட மாட்டாது. நிச்சயமாக ஷைத்தான் உங்களது இந்த பூமியில் அவனை நீங்கள் வணங்குவதிலிருந்து முற்றிலும் நிராசை அடைந்து விட்டான். எனினும் நீங்கள் அற்பமாக கருதுபவற்றில் அவனுக்கு வழிபடுவீர்கள், அதனால் அவன் மகிழ்ச்சி அடைவான். ஆதாரம் ஜாமி உத் திர்மிதி, இப்னு மாஜா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறை பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று ஆகிய நாட்கள் மினாவில் தங்கி ஹஜ் கடமைகளை நிறைவேற்றிக் கொண்டும் மார்க்க சட்டத்திட்டங்களை மக்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டும் இருந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் மார்க்கத்தின்படி நேரிய வழிகளை நிலைநிறுத்தி இணை வைப்புடைய அடையாளங்களையும் அடிச்சுவடுகளையும் அடியோடு அழித்தார்கள். இந்த மூன்றில் சில நாட்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரை நிகழ்த்தி இருக்கின்றார்கள். சர்ரா பின்த் நப்ஹான் என்ற பெண்மணி வாயிலாக ஒரு அறிவிப்பு இடம்பெற்றுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு பிறை பன்னிரண்டில் உரை நிகழ்த்தினார்கள். அந்த உரையில் தஷ்ரீக் பிறை பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று நாட்களில் இது நடுநாள் அல்லவா என்று வினவினார்கள். தொடர்ந்து பிறை பத்தில் ஆற்றியது போன்றே இன்றும் உரை நிகழ்த்தினார்கள். ஆதாரம் சுனன் அபு தாவூத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த உரை, நபியே, உங்களுக்கு அல்லாஹுடைய உதவியும் மக்காவின் வெற்றியும் கிடைத்து அல்லாஹுடைய மார்க்கத்தில் மக்கள் கூட்டம் கூட்டமாக நுழைவதையும் நீங்கள் கண்டால் அதற்கு நன்றி செலுத்தும் பொருட்டு உங்களது இறைவனை புகழ்ந்து துதி செய்து அவனுடைய அருளையும் மன்னிப்பையும் கோருங்கள். நிச்சயமாக அவன் பிரார்த்தனைகளை அங்கீகரித்து மன்னிப்பு கோருதலையும் அங்கீகரிப்பவனாக இருக்கின்றான். அல் குர்ஆன் அத்தியாயம் நூற்றி பத்து வசனங்கள் ஒன்றிலிருந்து நான்கு வரை என்ற அத்தியாயம் நஸ்ரி இறங்கியதற்கு பின் நடைபெற்றது. துல்ஹஜ் பிறை பதிமூன்றில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினாவில் இருந்து புறப்பட்டு அப்தஹ் என்ற இடத்திலுள்ள கினானா என்ற கிளையினரின் இடத்தில் அன்று பகலும் இரவும் தங்கியிருந்தார்கள். அங்குதான் லுஹர், அசர், மக்ரிப், இஷா தொழுதார்கள். இஷாவுக்கு பிறகு சிறிது தூங்கிவிட்டு காபாவிற்கு வந்து தவாஃபுல் விதா நிறைவேற்றினார்கள். மக்களையும் அதை நிறைவேற்ற பணித்தார்கள். ஹஜ் கடமைகளை நிறைவேற்றிய பின்பு மதினா முனவ்வரா நோக்கி புறப்படுமாறு தங்களுடன் வந்தவர்களுக்கு கட்டளையிட்டார்கள். அவர்கள் சற்று ஓய்வெடுப்பதற்கும் அவகாசம் அளிக்கவில்லை. அல்லாஹ்வின் பாதையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளையும் தியாகங்களையும் புரிவதற்காக உடனடியாக புறப்படும்படி அழைப்பு விடுத்தார்கள். இறுதிப்படை. தற்பெருமையும் அகம்பாவமும் கொண்ட ரோமானியர்கள் அல்லாஹுவையும் அவனது தூதரையும் நம்பிக்கை கொண்டவர்களின் வாழ்க்கைக்கு நெருக்கடி கொடுத்து வந்தார்கள். தங்களுக்கு கீழுள்ளவர்கள் யாராவது இஸ்லாமை ஏற்றுக்கொண்டால் அவரை கொன்றார்கள். ரோமர்களின் ஆளுநராக மஆன் பகுதியிலுள்ள ஃபர்வா இப்னு அம்ரு ஜுதாமி இஸ்லாமை ஏற்றபோது அவரை கொடுமைப்படுத்தி கொன்ற நிகழ்ச்சியை முன்னர் விவரித்துள்ளோம். ரோமர்களின் இந்த அடக்குமுறைகளையும் அத்துமீறலையும் முடிவுக்கு கொண்டு வர பெரும் படை ஒன்றை ஹிஜ்ரி பதினொன்றில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தயார்படுத்தினார்கள். ரோமரின் கட்டுப்பாட்டில் உள்ள பலஸ்தீன் பகுதியில் பல்கா தாரும் எல்லைகள் வரை சென்று எதிரிகளை எச்சரித்து வருமாறு அந்த படைக்கு ஆணையிட்டார்கள். எல்லைகளில் வசித்து வந்த அரபியர்களின் உள்ளங்களில் இஸ்லாம் மற்றும் முஸ்லிம்களின் மீது நம்பிக்கையை வரவைப்பதற்காகவும் கிறிஸ்தவ ஆலயங்களின் ஆதிக்கத்தை யாராலும் எதிர்க்க முடியாது என்ற நம்பிக்கையை தகர்ப்பதற்காகவும் இஸ்லாமை ஏற்றுக்கொள்வது ஆபத்துகளை மரணத்தையும் தேடித்தரும் என்று எவரும் எண்ணிவிடக்கூடாது என்பதற்காகவும் இந்த படை அனுப்பப்பட்டது. இந்த படையின் தளபதி வயது குறைந்தவராக இருப்பதை குறித்து மக்கள் பலவாறாக பேசினார்கள். அவருடன் புறப்பட தயங்கினார்கள். இதை கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவரது தலைமையை இடித்துரைத்தீர்கள் என்றால் இதற்கு முன் அவரது தந்தையின் தலைமையையும் இடித்துரைத்திருப்பீர்கள். அல்லாஹுவின் மீது ஆணையாக அவர் தலைமைக்கு ஏற்றவரே, தகுதியானவரே. மக்களில் எனக்கு மிக நேசமானவர்களில் அவரும் ஒருவரே. அவருக்கு பின் நிச்சயமாக இவரும் எனக்கு நேசமானவர்களில் ஒருவரே. ஆதாரம் சஹீஹுல் புகாரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த எச்சரிக்கைக்கு பிறகு மக்கள் எல்லாம் உசாமாவின் படையில் சேர்வதற்கு ஆர்வத்துடன் குழுமினார்கள். உசாமா ரலியல்லாஹு அன்ஹு படையை முழுமையாக ஒழுங்குபடுத்திக் கொண்டு மதீனாவிலிருந்து புறப்பட்டு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஜுர்ஃப் என்ற இடத்தில் தங்கினார்கள். இந்த தருணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோய்வாய்ப்பட்டார்கள் என்ற துக்கமான செய்தி கிடைத்தது. அல்லாஹ்வின் முடிவு என்ன என்று தெரிந்து கொள்வதற்காக சற்று தாமதித்தார்கள். இந்த படை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சியின் போது புறப்பட வேண்டிய முதல் இராணுவ படையாக அமைய வேண்டும் என்பது இறைவனின் நாட்டமாக இருந்துவிட்டது. ஆதாரம் சஹீஹுல் புகாரி, இப்னு ஹிஷாம்.